ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டோடைய கிருபையினால் நல்ல சுகம் பலன் பெற்று நீடூழி காலம் இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டோடத்தில் பிரார்த்திக்கின்றோம். நீங்களும் வந்து அதே போல் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் என்னென்ன வெஜிடபிள் எல்லாம் நான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து சமையல் வீடியோவும் போடுறேன், இந்த மாதிரி விலாகும் போடுறேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இது இந்த பச்சை மிளகெல்லாம் வந்து நான் டிசம்பர் மாதம் ஊருக்கு வந்த டைமில் ஒரு மாதம் லீவுக்கு நான் வந்து ஊரில் இருந்தேன். அந்த டைமில் வந்து எங்கள் பின்னால் உள்ள வலையில் வந்து கொஞ்சம் தை வச்சு விட்டுட்டு விட்டுட்டு போயிருந்தேன். அதில் பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகு வந்து காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து புல் பிடிச்சிட்டு மழை பெய்ததுனால வந்து புல் நிறைய புல் வந்து அப்படியே பக்கத்துல எல்லாம் வந்துட்டு அதனால் நிறைய பச்சை மிளகு வந்து காய்ச்சிருக்கு. உரம் ஒன்றுமே போடலை, ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. நம்ம உரம் போட்டு வளர்த்தோம்னு சொல்லியாச்சுன்னா நிறைய பச்சை மிளகு இதுலேருந்து நம்ம பறிக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகு வந்து நமக்கு இதுலேருந்து எடுக்கலாம். காஞ்ச இந்த மிளகு வந்து பறித்து காய வச்சு நம்ம வந்து சமையலுக்கு கூட அரைச்சி எடுக்கலாம். பாருங்கள் நான் எவ்வளோ மிளகு பறிக்கிறேன்னு சொல்லிட்டு. நிறைய மிளகு பழுத்து தான் கிடந்தது. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு தை வச்சாலே போதும், பச்சை மிளகு ரொம்ப காய்க்கும். நம்ம வீட்டுக்கு வந்து பொரியல் வைக்கிறதுக்கு, மீன் குழம்புல போடலாம், எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும் பச்சை மிளகு. நமக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் உள்ள உரத்தை போட்டாலே போதும். இந்த காய்கறி கழிவெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதை போட்டாலே அழகாக வரும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து வளர்த்து எடுக்கலாம். இப்போ பாருங்கள் எல்லாத்து மிளகையும் வந்து நான் பறிக்கிறேன். ஆனால் நிறைய கொசு அந்த வலையில் மழை பெஞ்சதுனால நிறைய கொசு நிறைய இருந்துச்சு. எல்லாம் வந்து அப்படியே அப்பி பிடிச்சது. இது எங்கள் ஏரியா, நீங்கள் வந்துடாதீங்கன்னு சொன்ன மாதிரி அப்படியே கடிச்சு எடுத்துட்டு நான் அப்படியே வந்து கொஞ்சம் பறிச்சேன் பாருங்கள். கடைசியில் நான் வந்து எவ்வளோ வந்து பறிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டி தரேன். இது மாதிரி எனக்கு வந்து இந்த செடியெல்லாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். காய்கறி, பூச்செடி இதெல்லாம் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கொஞ்ச நாள் ஊருக்கு வந்தாலும் இது மாதிரி வச்சு விட்ருவேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகு பறிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இதெல்லாமே வந்து நான் இங்கே வந்து பச்சை மிளகா நட்டுட்டு போனேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து பறிச்சது. இது பாருங்கள் கருவேப்பிலை. இது வந்து வலையில தன்னாலே குருத்து வந்தது. எங்கள் வீட்டு ஃப்ரெண்டுலேயே நிற்குது. வீட்டுக்கு முன்னால் இருக்கிறதுலேருந்து தான் நான் சமையலுக்கெல்லாம் எடுப்பேன். இது வந்து பின்னால் நிற்க கருவேப்பிலை அழகாக எவ்வளோ செழிப்பாக மழை பெஞ்சதுனால சூப்பராக செழிப்பாக அழகாக நிற்கிது.
இது பாருங்க மரிச்சினி கிழங்கு, கப் இது கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மரிச்சினி கிழங்கு. இது வந்து எங்கள் வலையில் நாங்கள் வந்து இப்போ வந்து கொஞ்சம் தான் நட்டு விட்ருக்கோம். முன்னால் கொஞ்சம் நிறைய வச்சுருந்தோம். இது நாங்கள் லீவுக்கெல்லாம் வரும்போது எங்களுக்கு கிழங்கு தேவைன்னா இந்த இதுலேருந்து தான் பிடுங்கி வீட்டில் நாங்கள் அவிச்சு தின்னுவோம். பாருங்கள், கொஞ்சம் மரிச்சினிலாம் வச்சு விட்ருக்கோம்.
இங்கே பாருங்கள், இதில் வந்து முருங்கை மரம் நிற்கிது, தெரியுதா? முருங்கை மரம் இதே மாதிரி இந்த என்ன நிற்கிது. இது வந்து ரொம்ப நீளமாக காய்க்கும் தெரியுமா அந்த முருங்கை மரம். அந்த சைடில் நிறைய சுற்றி வச்சு விட்ருக்கோம் முருங்கை மரம். பாருங்க, ஒரு வழுதனங்காய இது யாருமே பார்க்கல, தன்னாலே முளைச்சி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வழுதனங்காய் நிற்கி பார்த்தீங்களா? முன்னால் சீட் போட்டுருப்போனே, அது வந்து குருத்துருக்குன்னு நினைக்கிறேன் நான். இங்கே மஞ்சள் செடி நம்ம வந்து முகத்துல எல்லாம் போடுவோம்ல, அந்த மஞ்சள் நான் வந்து இந்த போன வாட்டி இங்கே லீவுக்கு நிற்கும்போது இது வந்து இதில் ஒரு கண்ணு பிடுங்கி வச்சேன். அது வந்து அழகாக வந்து துளுத்து வந்துருக்கு பாருங்க, பெருசாக. பாவக்காய் நான் போன லீவுக்கு வந்தாங்களே இதெல்லாம் வச்சு விட்டுட்டு போனேன். பாவக்காய் பாருங்க, ரொம்ப குறுகி போச்சு. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து உரம் போடவும் இல்லை, ஒன்றும் பார்க்கவும் இல்லை, அப்படியே எல்லாம் போயிட்டு. இதில் ஒரு மருதாணி கூட வருதுன்னு நினைக்கிறேன். அது வந்து எடைக்கு வச்சு விட்டேன் பார்த்தீங்களா மருதாணி, அதிலே குருத்து வந்துட்டு மருதாணி. இதில் வந்து கத்திரிக்காயெல்லாம் நின்றுது, ஆனால் அதெல்லாம் போயிட்டு இப்போ வந்து பாவக்காய் மாத்திரம் இதில் அப்படியே படர்ந்து நிற்கிது.
இது பாருங்க பிரியாணி இலை, பிரியாணிக்கெல்லாம் போடுவோம்ல அந்த இலை. இது வந்து ஒரு கீரை, நம்ம வந்து பருப்பெல்லாம் போட்டு கடைஞ்சி சாப்பிடுவோம் அந்த கீரை. அதுக்கப்புறம் இது வந்து பூசணிக்காய் செடி. இது வந்து தன்னாலே குருத்து வந்து பூசணிக்காய் பூத்துருக்கு. இது வந்து சுண்டை சுண்டைக்காய் சொல்லுவோம் தெரியுமா, சுண்டைக்காய் வத்த குழம்பெல்லாம் செய்து சாப்பிடலாம். அது இது நிறைய தை நிற்கிது, இதில் தான் காய்ச்சிருக்கு பாருங்க, நிறைய பூவும் இருக்குது. சுண்டைக்காய் செடி இது. சுண்டைக்காய் செடி வந்து மேக்சிமம் வந்து நம்ம வந்து நடவே தேவையில்லை, அது தன்னாலே குருத்து வரோம் இது. அதுக்கப்புறமா இது பாருங்க, இது வந்து சேனக்கிழங்கு, ஒரு தை தான் நிற்கிது சேனக்கிழங்கு. அப்புறமா இது வெற்றிலை செடி. இது வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து என்னென்ன வெஜிடபிள் செடியெல்லாம் இருந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து எல்லாமே டிசம்பரில் நான் லீவுக்கு வரும்போது நட்டு விட்டது. ஊரில் வந்து நிறைய நாள் லீவுக்கு இருந்தேன்னா நான் வந்து எல்லா வெஜிடபிளும் மேக்சிமம் நட்டு வீட்டுக்கு எடுத்துருவேன். இது மாதிரி காய்கறி செடிகளை நம்ம வீட்டில் நட்டோன்னா நம்ம தேவைக்கு நம்ம பறிச்சிக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாக கூட இருக்கும். நம்ம ஏன்னா நேச்சுரல் உரம் தான் போடுவோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில்
கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.